ஆனி முகனே ஆதி முதலானவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலன் மூத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே அப்பனே விநாயகா மாம்பழம்னா உனக்கு கொள்ள இஷ்டம் ஆனா நான் நாரதர் மாதிரி ஒரு மாம்பழத்தை கொண்டாந்து கொடுத்து உன் அண்ணன் நம்பிக்கிற கலங்களத்தோட தயாரா இல்லை அரடிஞ்ச மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நீயும் தம்பியும் ஆளுக்கு முமுனா பிரித்து சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவே எனக்கு செட்டப் பண்ணி விடுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது பிள்ளையாரப்பா உனக்கும் முருகனுக்கும் மாம்பழத்துனால பிரச்சனை வந்ததுல இருந்து நீ மாம்பழமே திங்கிறது இல்ல அப்படிங்கற மேட்டர் எனக்கு மட்டும்தான் தெரியும் அதனால என் ஒரு நாள் வருமானம் மொத்தத்தையும் போட்டு உனக்காக அரடஜன் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாம்பழத்தை விட ஆப்பிள் காஸ்ட்லி அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீ உன் பிரதர் முருகனும் ஓரமா உட்கார்ந்து இதை சந்தோஷமா சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவை எனக்கே கிடைக்கிற மாதிரி நீதான் தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஓகே ப்ளீஸ் பிள்ளையார் அங்க ஜம்ப் பண்ணிலாம் வர மாட்டாரு ஆடுறா தான் வருவார் வரட்டு வரட்டும் ஓடி ஓடி உளைக்கணே அன்னைக்கு பால் குடிச்ச பிள்ளையார் இன்னைக்கு பாட்டு பாடுறாரு ஆறு பிச்சக்கார பாடி பாடி நடிக்கணே இது நீ பாடுற பாட்டடா நான் என்ன எனக்காவ பாடுறேன் ஊர்க்காவ பாடுறேன் ஊர் மக்களுக்காக பாடுறேன் அவங்க நல்லா இருந்தா தானே நான் பிச்சை எடுக்க முடியும் ஏன்னா இவ்வளவு வியாக்கியானமா பேசுறீங்க பிச்சை எடுக்கிறது உனக்கு கேவலமா இல்ல எல்லாரும் கௌரவம் பார்த்தா அப்புறம் யார்தான் பிச்சை எடுக்கிறது சரி சரி பிச்சை போடு உனக்கு நான் போடுற மாதிரி இல்ல இப்படி மொட்டையா சொன்ன எப்படி காரணத்தை சொல்லு போட முடியாதரா போட முடியாதரா டென்ஷன் ஆகாத எங்களை மாதிரி அஞ்சு பத்து சம்பாதிக்கிறவங்கள அஞ்சு கோடி பத்து கோடி ஆசை காமிச்சு எங்களை கையேந்திர நிலைமைக்கு கொண்டாந்து விட்டது உங்களை மாதிரி லாட்ரி சீட் விற்கிற வந்தா சொன்ன தலை காக்கும் தக்க சாமத்தில் உயிர் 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 காக்கும் நீங்க நல்லா இருக்கணும் சாமி நீங்க நல்லா இருக்கணும் தேங்க்யூ பிரதர் ஐயோ போலீசா என்ன கிலோ என்னாச்சு கஞ்சி போடாத காட்டன் துணி மாதிரி விழுந்துட்டியே தம்பி என்ன நல்லா இருந்து நீ மயங்கிட்டே அட பாவி ஒரு பரதேசி அநியாயமா கொண்டுட்டீடா செத்துட்டானா ஆமா இனிமேல அம்சா எனக்கு தான் உனக்கு இல்ல நாளை காலையில 9:00 உனக்கு தூக்கு 9:00 மணிக்கு தப்பா நினைச்சிட்டு இருக்காத அதே கயிறல நாம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தங்குவோம் தங்கு இருக்காத என்ன லாஜா சீ தூங்குவோம் ஆ ஆ இருக்க அநியாயமா இந்த ஒருத்தன் செத்துட்டான் டேய் சத்தம் எங்க இருந்து வருது இங்க இருந்து வருது ஆ ஏதோ தகவல் வருதுப்பா உங்களின் ஒரு கோடி ரூபாய் பணம் சங்க்ஷன் ஆகி விட்டது உடனே வழங்கி கொள்ளவும் அரோகரா பேங்க் டேட் ஆபீஸ் கொரியா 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 அப்பா அப்பா உங்க புள்ளைய அடாய் ஆ விட்டுட்டு அப்போன்னு போயிட்டீங்களப்பா அண்ணனா வேனா வேணும் ஏன் இவர் உனக்கு அப்பா வாங்கும் போது எனக்கு நினனாக கூடாதா பிரிச்சு பேசுனா காட்டி கொடுத்துருவேன் அண்ணா நம்ம ரெண்டு பேர் தனாதையாக்கிட்டு நம்ம அப்பா போயிட்டார் அண்ணா சித்தப்பா அடச்சி ஒரு கோடி எங்களுக்கே பத்தாது உனக்கு வர பங்க ஓரமா உக்கரியில நசிக்கிறேன் ஒப்பாரி வச்சுட்டு இங்க கீழே விழுந்திருக்கானே இவன் பெரிய திருடன் இவனுக்கு பின்னால ஒரு பெரிய கேங் இருக்குன்னு சந்தேகப்பட்டுதான் இவன் பின்னால நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன் ஏண்டா

உனக்கு என்னவா நடிக்க சொல்லி கொடுத்தேன் அத சொல்லு சொல்றேங்க நான் போஸ்ட்மேன் மாதிரி நடிச்சு நீங்க குடுக்குற அந்த டுபாகூர் லெட்டர் சிங்கப்பூர்ல இருந்து உங்க அப்பா அம்ச்சாரு அப்படினு சொல்லி கடைக்கு முன்னாடி நாலு பேர் பாக்கும்போது குடுக்குறோம் அவ்ளோதானே அப்புறம் உங்க அப்பா மாதிரி நடிச்சு பல கோடி ரூபாய் சொத்துக்கு நீங்க ஒருத்தர் தான் ஏக போக வாரிசுங்கிற மாதிரி பாக்குறவங்களே நம்ப வைக்கணும் கரெக்ட் இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற தாடி இத முகத்துல ஒட்டிக்க ஓட்டனக்கு பின்னால பொதரக்குள்ள எந்திரச்சு வந்த மாதிரி இருக்கும் அத பார்த்து நீயே பயந்து ஓடிராத

இன்னும் ஒரு வாரத்துக்குள் விசா அனுப்புகிறேன் இங்கு வந்து சேர்ந்து விடலாம் மகனே இப்படிக்கு பல கோடி ரூபாய் சொத்துக்களை உன்னிடம் ஒப்படைக்கவே உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருக்கும் உன் சிங்கப்பூர் அப்பா கூட்டு வரப்பா பேரை சேர்த்து வேலன் நீங்களை நம்பி வந்து செருப்பா அடிக்கணும் பிச்சைக்காரனை வச்சு ட்ராமா!

வணக்கம் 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 வந்தே மாதிரம் வந்தே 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 மாதிரி வெற்றி பெருசா இருக்கு வந்தே மாதிரி அப்படியே கொஞ்சம் வந்தே மாதிரம் ரொம்ப ஓவரா இருக்கு என்ன கேட்ட என்ன கேட்டி காரனை பார்த்தா அதை ஒன்னு கேட்க தான் தோணுதான் உங்களுக்கு

அண்ணன் ஒரு என்றால் அன்னி ஒரு தெய்வம் என்றோ